அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2 நாளுக்கு முன்னாடி நயினார் குப்பம் போயிருந்தோம். அங்கே வந்து அப்போது மீன் ரேட்லாம் எப்படி இருக்குது, என்னென்ன மீன்லாம் வந்திருக்கு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம வந்து மீனை பற்றி தகவல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உயிரோட மீன் ஃப்ரெஷ்ஷாக வேணும், நல்லா இருக்கணும் மீன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனே நயினார் குப்பம் வாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா உயிரோடவே மீன் இருக்கும், நல்லாயிருக்கும் மீன். நம்ம வந்து குழம்புலாம் வச்சு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோன்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். நம்ம நல்லா புது மீனாக வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்ற ஒரு திருப்தி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 7 மணி போல் வந்திருந்தேன். அப்போ தான் ஒரு ஒரு போட்டாக வர ஆரம்பிச்சது. இந்த போட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வாழை மீன் தாங்க வச்சுருந்தாங்க. இந்த வாழை மீன் மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா 600 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு சேல்ஸ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீனை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு தான் கஷ்டமாக இருக்கும். பட் நீங்கள் குழம்பு வச்சாலும் சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலும் சரி, இது வந்து ருசி வந்து அந்த அளவுக்கு இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவே இருக்கும்.
நண்டு இருக்குது.
வவ்வால் வவ்வால்
வரநண்டு தான். அது இன்னொன்னு. அந்த வெள்ளை இப்ப வரநண்டு இதான் வெள்ளை அதிகம் அது இருக்குது பாருங்க. எடுத்துனா அதான் சொல்லுங்க டக்குன்னு.
250 ரூபா சொல்றேன்.
ஆயிரத்தி வராது.
கரெக்டா இருக்குண்ணா.
ஆயிரத்தி வராதுங்க. இன்னும் 200 கொடுங்க.
கரெக்டா இருக்கும் வைண்ணா.
200 கொடுங்க.
வேறெல்லாம் பேச மாட்டேன். கரெக்டா
வேற நம்ம கையில இருக்க 4 கிலோ இருக்கும்.
சொல்லிட்டா
4 கிலோ இருக்கும்.
வாங்காத மாதிரி பேசாதண்ணா. கரெக்டா
அப்படி இல்லை, நீ ஒன்று 200 கொடு. 200 கொடு. 100 100 கொடு. 100 கொடு.
கரெக்டா இருக்கும்.
நீ 100 கொடுங்க. 100 கொடுங்க.
அப்படியா? இரு இருண்ணா.
அதுதான் எடுத்து போட்டு வச்சுக்கிறாரு. உங்களுக்கு தான்.
இது என்ன மீன்?
என்னம்மா? கல்லு மீன், சங்கரா மீன்மா.
எவ்வளோ சொல்றீங்க?
பொறிக்க வச்சப்பா வேணும்ப்பா.
அப்படியா?
அவர் எடுத்துட்டாச்சும்மா.
இது 250 ரூபா சொல்றீங்க.
வாரில் 300.
இதை சொல்லி கொடுங்க.
ஒன்றா ஒன்று இருக்குமா?
இது இது இது
200 வருமா?
அது ஒன்று எடுத்து போடுறேன் பார்த்துக்க.
700 கொடுங்க.
அது எவ்வளோ?
7 1.5 கிலோ இருக்குங்க.
அதாவது சங்கரா
அல்ல ஒன்றா வாங்கிங்க போட்டு.
சொல்லி கொடுங்க.
போதும். என்னப்பா?
அண்ணா கவர் பண்ணா.
நான் தான் அது அரை கிலோ இருக்கும்பா.
சொல்றா தெரியல.
அரை கிலோ என்னாச்சு? 500 ரூபா.
கவர் பண்ணா, கவர் பண்ணா.
600 கொடுங்க.
கவர் பண்ணா.
300 600 கொடுங்க.
இந்தா, அதுக்கு சொல்லி கொடுங்க.
இந்த தரேன் தரேன் தரேன்.
தேங்க்ஸ்ண்ணா.
குடுவேன்.
அண்ணன் குண்ணா.
அதை வாங்கி சொல்லிக் கொடுங்க.
சொல்லிட்டேன் நான்.
இந்தாங்க ஐயா, கொடுங்க ஐயா. போங்க, எடுங்க எடுங்க எடுங்க.
கவர் எங்க இல்லையப்பா?
கேட்டுட்டே இருந்தா ஒன்றும் வேலை ஆகாது.
அவர் இல்ல போயிட்டேனே.
இந்த கவரை போட்டு எடுத்துட்டு போனா தான் வேலை ஆகும். இல்லைன்னா
800 கொடுமாமா? இன்னும் 800 கொடுமா அப்படியே.
நம்ம ரேட்டு கேட்டால் ஒருத்தன் வந்து 800 ரூபா.
800 ரூபா கொடுமா.
என்னம்மா என்னம்மா?
நன்றி நன்றி.
நண்டு வரல பேரங்கப்பா. இதே நண்டு.
நண்பர்களே, இந்த போட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொரலி மீன், எறா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொடி பொடி மீன்லாம் வச்சுருந்தாங்க. நிறைய பொடி பொடி மீன், அதெல்லாம் கலப்பு மீன் வச்சுருந்தாங்க. இந்த மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலப்பு மீன் மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே 300 சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக வாங்கலாங்க. மீன்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது, நல்லா இருந்தது மீன்லாம். இந்த கொரலி மீனோட ரேட் எவ்வளோ சொல்கிறாருன்னு கேட்போம்.
எவ்வளோண்ணா?
இதாம்மா 500 ரூபா கொடுங்க.
ஆ.
அதுக்கடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்டில் வந்து ஒரு பொட்டியில் வச்சுருந்தாங்க மீனெல்லாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நண்டு, வாழை மீன், அதுக்கப்புறம் நாக்கு மீன், அதுக்கப்புறம் அந்த கவலை மீன், முள் கவலை அதெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்டிலேருந்து இந்த வலையிலேருந்து மீனெல்லாம் பிச்சு பிச்சு போட்டுருந்தாங்க. இந்த மீன்லாம் வந்து அப்படியே எடுத்துன்னு போயிட்டு அவங்க வந்து மார்க்கெட்டில் எடுத்துன்னு போய் சேல்ஸ் பண்ணிப்பாங்களாம். இந்த மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது மார்க்கெட்டு போச்சுன்னா வந்து மீன் ரேட்லாம் வந்து அதிகமாக தான் இருக்குமா. இங்கே நீங்கள் வந்து அங்கே போட்டு எடுத்துன்னு வந்தோடனே வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்மி பண்ணி தருவாங்க. நீங்கள் வந்து இங்கே வாங்குறது தான் ரொம்ப நல்லது. ஆமாங்க நண்பர்களே, இப்போ ஒரு போட்டு வருது. வாங்க அந்த போட்டில் வந்து என்னென்ன மீன்லாம் வச்சுருக்காங்கன்றதை பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இங்கே இந்த ஃபிஷ் மார்க்கெட்லாம் வர்றப்போ தான் தெரியுது நிறைய மீன் பேரெல்லாம் இருக்குது. வித்தியாச வித்தியாசமாக மீன்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே வேறு மீன்லாம் கிடைக்குது.
நான் அந்த பாறை கொடுங்கண்ணா.
இருமா இருமா இருமா.
இது ரெண்டும் தாங்கண்ணா.
ஏய், நீ ஒன்னு எடுத்துடா டேய்.
இது ரெண்டு. அண்ணா இங்க தாங்கண்ணா. இதுவா? அண்ணா இது கொடுங்கண்ணா.
எறா இது. இந்த மாதிரி மீன் தான் இருக்குது.
இது ஒண்ணு போதுமா? அண்ணா அது ரெண்டு கொடுங்கண்ணா. அண்ணா கொடுங்கண்ணா.
500 கொடுங்க, 500 கொடுங்க.
இது ரெண்டு கொடுங்கண்ணா.
எடுத்துமா, விலை கேளுங்க.
எவ்வளோண்ணா?
700 கொடுங்க.
700. இது ஒன்று கொடுங்கண்ணா.
700 ரூபா சொல்லிடுங்க.
ரெண்டும் சேர்த்தா?
கீழே போடுங்க, கீழே வைங்க.
தனியா எடுத்து வைக்கணுங்க, அதான் போவாங்க.
800 ரூபா கொடுங்க.
அண்ணா அதை எடுத்துட்டாங்கண்ணா. அண்ணா அதை எடுத்துட்டாங்கண்ணா.
கேட்குறீங்க. 600 கொடுங்க. சரி, 400 ரூபா கொடுங்க.
நண்பர்களே, இப்போ ஒரு போட் வந்திருக்கு. வாங்க அந்த போட்டில் வந்து என்னென்ன மீன்லாம் வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்டில் வந்து நிறைய நாக்கு மீன் தாங்க வச்சுருந்தாங்க. அதுக்கடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா எறா இருந்தது, பாறை மீன் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாக்கு மீன்லாம் வந்து பொறுக்கி தனித்தனியாக வச்சுருந்தாங்க அன்னக்குடியில். இது வந்து மார்க்கெட்டுக்கு எடுத்துன்னு போகிறதுக்காக பொறுக்கி வச்சுருக்காங்களாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பெரிய சங்கரா மீன்லாம் வச்சுருந்தாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1, 2 வவ்வால் மீன் இருந்தது. அதுக்கப்புறம் அதில் வஞ்சர மீன் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த இறாலாம் வந்து பார்த்திங்கன்னா கூறு வந்து அப்படியே ரூ. 500 அப்படி சொல்லியிருந்தாங்க. இந்த பாறை மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கூறு வந்து 2, 4, 6, 7 மீன் இருந்தது. அந்த 7 மீன் வந்து அப்படியே ரூ. 800 அப்படி சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கடுத்ததாக இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கீச்சாம்பாறை இருந்தது, மடவு மீன் இருந்தது, சங்கரா மீன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நண்டு, ஓரா மீன் இதெல்லாம் தாங்க வச்சுருந்தாங்க. இந்த சங்கரா மீன் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 4 மீன் வந்து ரூ. 300 அப்படி சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த ஓரா மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா 4, 5 மீன் வச்சுட்டு ரூ. 350 அப்படி சொல்லியிருந்தாங்க. ஆமாங்க, இந்த மீனில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய முள் அதிகமாக இருக்காது, சைடு முள் மட்டும் தான் இருக்கும்.
அங்கே வேலை சொன்னால் அதை வேணான்னு இப்போ ட்ரெயினாண்டு வந்து பாறை வேலை கேட்குறேன்.
விலை கேட்கதாங்க மீன். இப்போ என்னங்க பட்டு பட்டுன்னு பேசிக்கிறீங்க?
விலை கேளு. நான் பட்டு பட்டு அது விலை கேட்டுப்பா.
சரி இருங்க, கேட்டு தானே வரணும், பார்த்து தானே வரணும்.
நான் வேற ஒன்றும் சொல்லப்பா. விலை கேட்டியா அது கேட்கலையாப்பான்னு கேட்டேன்.
நீ அங்கேயும் அப்படிதான் பேசுறீங்க, வந்து அப்படிதான் பேசுறீங்க.
நான் ஒன்றுமே சொல்லல. அங்கே விலை கேட்டிப்பா, விலையே கேட்கலையப்பா.
அம்மா கேட்டு தான் வந்தோம். சரி ரெண்டு பேருக்கு வாங்கணும், சரி பார்த்துட்டு வந்தோம்.
வாங்க வாங்க
இதுதான்.
ஆ, 3 மீன் என்ன?
வாங்க. 3 மீன் இருக்கு எடுத்துங்க.
எவ்வளோம்மா?
சின்ன மீன்.
வெயிட் போட போறியா அப்படியே விலையா?
வெயிட் போடலாம், வெயிட் போட்டு கிலோ
எந்த பக்கம் எந்த போட்டியா? பாத்துக்கலாம்.
என்ன மீன்? மீன் மாதிரி கறி மாதிரி.
எல்லா போட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே நாக்கு மீன் தாங்க வச்சுருந்தாங்க. இந்த போட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நாக்கு மீனும் நண்டும் வச்சுருந்தாங்க. நண்பர்களே, நம்மளுக்கு வந்து மீன் பேர்லாம் அவ்வளோவா தெரியாது. ஏதாச்சும் தவறுதெல்லாம் சொல்லியிருந்தேன்னா நீங்கள் வந்து மன்னிக்கவும். அந்த மீனோட பேர் என்னன்றது எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். நண்பர்களே, இந்த போட்டில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி பாறை, அப்புறம் குரலி மீன், அப்புறம் 1, 2 நவர மீன், அப்புறம் சங்கரா மீன், அப்புறம் திருக்க மீன் இதெல்லாம் தாங்க வச்சுருந்தாங்க. இவ்வளோ மீனை வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து எல்லா போட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது மீன். அதுவும் எல்லாமே புது மீனாக தான் இருக்குது. ஒரு சில இடத்துல வந்து மீன்லாம் வாங்க போனீங்கன்னா செதிலாம் திருப்பி பார்த்து அமுத்தி அதெல்லாம் பார்த்து வாங்குங்க. அப்போ தான் வந்து மீன் நல்ல மீனாக இல்லை கெட்ட மீனான்றது நம்மளுக்கு தெரியும். நண்பர்களே, இங்கே வந்து நீங்கள் மீன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா காலையில் சீக்கிரம் வந்துடுங்க. 7 மணிக்கெலாம் வந்துட்டிங்கன்னா தான் நம்மளால் மீன் வாங்க முடியும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா 8:30 9 மணிக்கெலாம் இந்த இடத்துல ஃபுல்லாகவே போட்லாம் வந்து முடிஞ்சிடும். சரிங்க, மீன் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.